I'm இருநோய் மலத்தை பொது திருப்புகள் வெற்றிவேல் முருகனுக்கு அரூகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அமரர் அமரசிரிமிட்ட பெருமாளுக்கு அரூகரா வேல் முருகாவேல் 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 வேல் முருகாவேல் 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 இரு நோய் மலத்தை சிவ ஒளியால் மிரட்டி என இனிதாகழை தெனது முடிமேலே இணைதாள் அழித்துனது மயில் மேல் இருத்தி ஒளிர் இயல்வேல் அழித்து மகிழ் இருவோரும் இயல்வேல் அழித்து மகிழ் இருவோரும் ன கையிலை இறையோன் அழித்தருளும் ஒளிர்வேத கற்பக நல்லிழையோனே ஒளிர் மாமரை தொகுதி சுரர்வார்துதி தருள உபதேசிகப்பதமும் அருள்வாயே ஐயா உபதேசிகப்பதமும் அருள்வாயே கருணோயறுத்தெனது மிடிதூள் படுத்திவிடு கரிமா முக கடவுள் அடியார்கள் கருதா வகைக்கு வரம் அருள்ஞான தொப்பை மகிழ் கருணா கருணாகடப்பமலிவோனே கருணாகடப்பமலிவோனே திருமால் அழித்தருளும் ஒரு ஞான பத்தினியே திகழ் திகழ்மார்புற தழுவும் மயில் திகழ் திகழ்மார்புற தழுவும் மயில் வேலா சிலை தூள் எழுப்பி கவட உணோரை வெட்டி சுரர் சிறை மீள விட்ட புகழ் பெருமாளே சுரர் மீள விட்ட புகழ் பெருமாளே ஒரு வாகன கையிலை இறையோன் அளித்தருளும் ஒளிர்வேத கற்பக நல் இழையோனே ஒளிர் மாமரை தொகுதி சுரர்வார்துதித்தருள உபதேசிக பதமும் அருள்வாயே சுரர் சிறை மீள விட்ட புகழ் பெருமாளே வேல் முருகாவேல் முருகாவேல் வேல் வேல் முருகாவேல் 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 வெற்றிபடிவேல் முருகனுக்கு அரோகரா பாடலின் ஆயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு இருநோய் மலத்தை என துவங்கும் போது திருப்புகள் இருநோய் மலத்தை சிவ ஒளியால் மிரட்டி என்னை இனிதா அழைத்து எனது முடிமேலே இருநோய் மலத்தை பிறப்பு இறப்பு என்னும் பெரிய பவரோகத்தையும் ஆணவும் கண்மும் மாய எனப்படும் உம் அலங்களையும் சிவ தேஜஸ் கொண்டு வெரிட்டி ஓட்டி என்னை இனிமையாக அழைத்து என்னுடைய சிரசின் மேலே இணைத்தாள் அழித்து உனது மயில் மேல் இருத்தி ஒளிர் இயல்வேல் அழித்து மகிழ் இருவோரும் உனது இரண்டு திருவடிகளைச் சூட்டி உன்னுடைய மயில் வாகனத்தின் மீது என்னையும் இருக்கச் செய்து விளங்குகின்றதும் பொருந்தியதுமான வேலாயுதத்தை என் கையில் தந்து நான் மகிழும்படியாக நாம் இருவோரும் ஒருவாகென கயிலை இடையோன் அழித்தருளும் ஒளிர்வேத கற்பக நல் இளையோனே ஒன்றுபடுவோமாக என்று கைலிமலை கடவுள் பெற்று அருளிய விளங்கும் வேத கற்பக விநாயக மூர்த்திக்கு நல்ல தம்பியே அல்லது வேத கற்பக வேதம் போற்றும் கற்பகமனைய வரதனே என்றும் இளையவனே ஒளிர் மாமறை தொகுதி சுரற்பார் துதித்தருள உபதேசிக பதமும் அருள்வாயே விளங்கும் சிறந்த வேத பகுதிகளையும் தேவர்களும் பூலோகத்தவர்களும் போற்றி செய்ய உபதேச மொழிகளையும் எனக்கு அருள் புரிவாயாக கருநோய் அறுத்து எனது மிடி தூள்படுத்தி விடு கரிமாமுகடவுள் கருநோய் கருவில் சேரும் பிறவி நோயை ஒழித்து என்னுடைய மிடி தரித்திரத்தையும் தூளாக்கி ஒழித்திவிடும் ஆணையின் அழகிய முகத்தை உடைய கடவுள் அடியார்கள் கருதா வகைக்கு வரமருள் ஞான தொப்பை மகிழ் கருணா கடப்பமலர் அணிவோனே அடியவர்கள் கருதாத வகைக்கு நினைத்திராத அத்தனை அளவுக்கு கருதின அளவுக்கு மேலாக அல்லது கருதும் முன்னரே கருத வேண்டிய அவசியம் இல்லாமலேயே வரங்களை தருகின்ற ஞானமூர்த்தியாம் தொப்பை கடவுளாகிய கணபதி மகிழும் கருணை மூர்த்தியே கடப்பமலர் அணிபவனே திருமால் அழித்தருளும் ஒரு ஞான பத்தினியை மார்புற தழுவும் அயில்வேலா திருமால் பெற்றருளிய ஒப்பற்ற ஞானபத்தினியாகிய வள்ளியை விளங்கும் மார்பிலே பொருந்த அனைத்த கூர் வேலவனே சிலை தூள் எழுப்பி கவடு அவனோரை வெட்டி சுரர் சீரை விட்ட புகழ் பெருமாளே சிலை கிரௌஞ்சகிரியை தூளாக்கி கவடு கபடம் வஞ்சனையுள்ள அசுரர்களை வெட்டி அழித்து அல்லது கவடு சூரனாம் மாமரத்தின் களைகளையும் அசுரர்களையும் வெட்டி தேவர்களின் சிறையை மீள்வித்த அல்லது நீக்கின புகழை உடைய பெருமாளே விளங்கும் சிறந்த வேத பகுதிகளையும் தேவர்களும் பூலோகத்தவர்களும் போர்த்தி செய்ய உபதேச மொழிகளையும் எனக்கு அருள் புரிவாயாக